இந்தியாவிலேயே என் வேர்ல்டுலேயே யாருக்கு எதிராக போராட்டம் பண்றோன்றதே சொல்லாம ஒரு போராட்டம் நடந்தது தமிழக வெற்றி கழகத்தோட போராட்டமாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து SIR போராட்டத்தை வந்து அவங்க வந்து யாரை கண்டிக்கிறோம்னு சொல்லாமையே பொதுவாகவே ஒரு போராட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காங்க. அதாவது இந்த SIR யார் கொண்டு வந்திருக்காங்க? பிஜேபி. அதை நடைமுறைப்படுத்துறது யாரு? தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்தையும் கண்டிக்கல, பிஜேபியும் கண்டிக்கல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் கண்டிக்கல. இப்படி யாரையுமே கண்டிக்காம ஒரு போராட்டம், அதுதான் வந்து யாரையுமே கண்டிக்காத ஒரு போராட்டமா ஒரு கண்டன போராட்டம் அப்படின்றதுதான் தமிழக வெற்றி கழகத்தோட போராட்டமா இருக்கு. தொண்டர்களோட நிலைமை இப்படிதான் இருக்குன்னா தலைவரோட நிலைமை வந்து அதை விட மோசமா இருக்குன்னு சொல்லணும். தலைவர் வந்து ஒரு சஜஷன் கொடுத்துருக்காரு எல்லாருக்கும். அதாவது வாக்குச்சாவடிகள்ல போயிட்டு நில்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. வாக்குச்சாவடின்றது எங்கே இருக்கும்? ஒரு பிரைமரி ஸ்கூலு அல்லது மிடில் ஸ்கூல் அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இப்போலாம் வந்துட்டு திங்கக்கிழமை, அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை இப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஸ்கூல் நடந்துட்டு இருக்க நேரம். இவங்க பாட்டுக்கு வந்து வாக்குச்சாவடியில போய் நிற்கிறேன்னு சொல்லிட்டு ஸ்கூல் நடந்துட்டு இருக்க நேரத்துல போய் நின்னாங்க அப்படின்னா ஹெச்எம்மும் டீச்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து அடிச்சு விரட்டிடுவாங்க. அதுதான் நடக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே ஆன்லைன்ல போய் பாருங்கன்னு சொன்னோம்னா உடனே வந்து போய் சர்வரை கிராஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து அவங்களோட கொள்கை பரப்பு செயலாளர் வந்து சொல்றாரு. இது வந்து ஒரு ஒரு காமெடியா தெரியலையா? ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கு, கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூணு சதவீதத்துக்கு மேல வந்து நாங்க SIR படிவங்களை பன்னிரெண்டு மாநிலங்களுக்கு விநியோகிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுல மட்டும் ஆறு கோடி பேருக்கு மேல வந்து நாங்க SIR படிவங்களை விநியோகிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆறு கோடி பேர்ல வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் இல்லை அப்படின்னா மிச்சம் வந்து ஒரு நாற்பத்தி ஒரு லட்சமோ நம்ம தான் வந்து இன்னும் கொடுக்காம இருக்கு. இந்த நாற்பத்தோரு லட்சத்துல தான் தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் இருக்காங்களா? ஏன்னா இவங்க தொண்டர்களே வந்து ஐம்பது லட்சம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா வந்து ஆறு கோடி படிவங்கள் விநியோகிச்சாச்சுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. அப்ப அந்த ஆறு கோடி பேர்ல வந்து இவங்க தொண்டர்கள் இல்லைன்னா இவங்களோட தொண்டர்கள் பலமே இவ்வளவுதானா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு கேட்க போகுது. இது வந்து விஜய் அவர்கள் வந்து தன்னைத்தானே எக்ஸ்போஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கு. தனக்கு வந்து தன்னோட கட்சிக்கு வந்து ஸ்ட்ரென்த் இல்லை அப்படின்றத வந்து தானே எக்ஸ்போஸ் பண்ற மாதிரி இருக்கு. ஆன்லைன்ல எல்லாருமே போயிட்டு, அதாவது பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ளவங்களும் போயிட்டு அந்த வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா அது கிராஷ் ஆகத்தான் செய்யும். ஏன்னா ஸ்கூல் படிக்கிற பசங்க எல்லாருமே, சின்ன பசங்க எல்லாருமே இப்போ வந்து நெட்டை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அவங்க எல்லாருமே போயிட்டு அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணும்போது சர்வர் கிராஷ் ஆகத்தான் செய்யும். இதை வந்து ஒரு பெரிய விஷயமா அவங்களோட கொள்கை பரப்பு செயலாளர் சொல்றதுன்றதுதான் மிகப்பெரிய காமெடியா இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமா ஒரு ஆக்கப்பூர்வமான நடைமுறைகளை செயல்முறைகளை சொல்லித்தரணும். அந்த படிவங்கள் பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் கிட்ட இருக்கும். அந்த ஆஃபீஸர்ஸோட நம்பர் எடுத்து அவங்க கிட்ட கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும். இவங்க வந்து விநியோகிக்கலைன்னு சொல்றது வந்து இது வந்து தூண்டி விடுறதுக்கான ஒரு செயலாக தான் பார்க்கப்படுதே தவிர ஆக்கப்பூர்வமான ஒரு நடைமுறையா பார்க்கப்படலை. ஸோ மேலும் மேலும் வந்து விஜய் அவர்களை விமர்சிக்கிற அந்த ஒரு மக்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுக்கிட்டு தான் போகுது. அதை வந்து விஜய் எப்போ உணர்வார் அப்படின்றது தெரியல.